அதிமுக வெளிநடப்பு சிங்கிளாக பேட்சை கழற்றி வைத்துவிட்டு பேசிய செங்கோட்டையனை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தமிழக சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கைகள் தொடர்பாக கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இன்று வீட்டு வசதித்துறை மானிய கோரிக்கைகள் நடைபெற்று வருகிறது. இதில் எம்எல்ஏக்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். அந்த வகையில் டாஸ்மாக் ஊழல் புகாரில் சிக்கிய தியாகியார் என்ற பேட்சை அதிமுகவினர் அணிந்து வந்தனர். இதுகுறித்து பேரவையின் முதல்வர் ஸ்டாலின், நொந்து நூடுல்ஸ் ஆகி போன அதிமுக தொண்டர்கள்தான் தியாகி, முதல்வர் பதவிக்காக காலில் விழுந்தும் ஏமாந்தாரே அந்த அம்மையார் தான் தியாகி என்று பதிலடி கொடுத்தார். மேலும் அதிமுகவினர் தம் சிக்கியுள்ள பல்வேறு வழக்குகளிலிருந்து தப்பிக்க காலில் விழுந்துள்ளனர் எனவும் சாடியுள்ளார். டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் விவகாரம் குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டதாக சட்டப்பேரவையில் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். நீதிமன்றத்தில் இருக்கும் விவாதம் குறித்து பேரவையில் பேச அனுமதிக்க முடியாது என சபாநாயகர் அப்பாவு கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் யார் அந்த தியாகி என்று முழக்கம் எழுப்பினர். டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் விவகாரம் குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து சட்டப்பேரவையில் இபிசி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து சட்டப்பேரவையில் இருந்த அக்கட்சியின் எம்எல்ஏக்களை இன்று ஒரு நாள் மட்டும் சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். மேலும் யார் அந்த தியாகி என்ற பதாகைகளை காட்டி அவர்களை உடனே வெளியேற அவை காவலர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக பேச அனுமதிக்கவில்லை என்ற அதிமுகவினர் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த போது அவருடன் சேர்ந்து சென்ற ஒரு சில நொடிகளில் மீண்டும் அவைக்குள் திரும்பினார் செங்கோட்டையன். பேஜை அகற்ற சபாநாயகர் உத்தரவிட்டதால் பேஜை கழற்றி வைத்துவிட்டு செங்கோட்டையன் பேசினார். தன் தொகுதி சார்ந்த கவன ஈர்ப்பு குறித்து பேச வேண்டும் என்பதால் செங்கோட்டையன் மட்டும் உரையாற்றியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மற்ற உறுப்பினர்கள் வெளியேறிய நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்து பேசி முடித்த பின் அவையை விட்டு வெளியேறினார். முன்னதாக அனைவரும் பதாகைகளை ஏந்திய போது செங்கோட்டையன் தன்னிடம் கொடுக்கப்பட்ட பதாகையை வாங்கவும் மறுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.